M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். வாருங்களோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
இனிய வாழ்த்துக்கள். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
ம்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரால் கொண்ட டிவி வணங்கி நீங்கள் கேள்வியை கேளுங்க, நான் பதிலாக சொல்கிறேன்.
ம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகிகளை சேர்க்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்களை பார்க்க போயிருக்காரு. ஆன்சரை முன்னாடி இங்கே சொல்லிட்டு தான் போயிருக்காரு. மீட்டிங் நடந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க?
சில நேரத்தில் அவர் பேர் அவரே சொல்லும்போது தான் எனக்கு பூரிப்பாக இருக்குது. துரோகிகள்னாரா?
ம்
அவர் பேரை பற்றி யார் கேட்டா? அவரே அவர் பேரை சொல்கிறாரு, துரோகிகள் அப்படின்னு.
சார், அம்மாவின் அந்த கோயிலை எட்டி உதைத்த, அதிமுகவின் அந்த கோயிலை எட்டி உதைத்தவர்கள் அவங்களாம் துரோகி தானே?
அம்மா கோயில் கட்டிருக்காங்க,
பதினெட்டு பேரை எடுத்துட்டு போயிட்டு ஆட்சிக்கு ஆபத்தை உண்டு பண்ணவங்க
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன கோயில் கட்டினாங்க எங்க?
சார். கட்சி தலைமை அலுவலகம் சார். அதை கால நீங்க கூட தான் எட்டி, உங்க உங்களை சார்ந்தவர்கள் எட்டி வச்சாங்க.
ஆ
நீங்களும் இது பண்ணீங்கல்ல?
ஆ நாங்களாம் போனோமே தலைமை கழகத்துக்கு.
ஆமா, அடிச்சு உடைச்சிங்கல்ல, ஞாபகம் இருக்கு எல்லாம் இருக்கும், டிவியில பார்த்தோம்ல.
அந்த நேரத்தில் ஓபிஎஸ் என்ன பதவியில் இருந்தார்?
அவர்தான் அப்புறம் நீக்கப்பட்டாரு, ஒருங்கிணைப்பாளர்.
ஒரு ஒருங்கிணைப்பாளர் ரூமை லாக் பண்ணி கீயை எடுத்துட்டு கேட்டை பூட்டிட்டு, பார்ட்டியினுடைய சீஃபே அவர் தானே, அவரை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி ஆறு மாவட்ட செயலாளர் கையில் ஆயுதத்தெல்லாம் வச்சுக்கிட்டு, பாட்டில் வச்சுக்கிட்டு, ரவுடி பசங்களை வச்சுக்கிட்டு அங்கே தண்ணி போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு எல்லாம் குத்தாட்டம் போட்டுக்கிட்டு பதினஞ்சு இருபது நாள் வெறும் தண்ணி அடிக்கிற இடமா அம்மாவனுடைய கோயில்.
ம்
பாஞ்சு இருபது நாள் வெறும் ரவுடி பசங்க எல்லாம் பொம்பளைங்களை கூப்பிட்டு வந்து அங்கே டான்ஸ் ஆடிக்கிட்டு, எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்குது மார்ச்சன், தமாஷ் பண்ணல. அப்புறம் இங்கே ஒருங்கிணைப்பாளர் ஒரு சீஃப் வச்சுருக்கவர் வந்த உடனே ஓடி போய் அங்கே இருக்க வாட்ச்மேன் அண்ணா திறக்கிறேன்னு திறந்து விடணும். ஃபுல்லாகவே லாக் பண்ணி கீ எடுத்துகிட்டு போறீங்கன்னா யார் அப்பா விட்டு சொத்துங்க? அப்போ அவருடைய ரூமில் இருக்கிறத திருடிட்டு போக மாட்டீங்கன்னு என்ன கேரண்டி? இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸை. அதனால் அந்த அந்த கதவு உடைக்கப்பட்டது உண்மை, நான் எம் not டினை, அது உடைக்கப்பட்டது. உள்ளே போய் ஒரு ரூமில் இருக்கிறத சேவ் பண்ணி என்னென்ன இருந்தோ எடுத்தோம் போனோம். அதை தேவையில்லாத திரும்பி கொடுத்துட்டாங்க. இதுதான் நடந்துச்சு சார். ஒரு கதவு உடைக்கப்பட்டது. ஜானகி அம்மாள் அவர்கள் போட்ட பிச்சை, கட்சிக்காக வழங்கிய ஒரு பெரிய பரிசு அது. அம்மா ஜானகி அம்மாள் கொடுத்தது, தலைவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி கொடுத்தாங்க. அதில் தான் இன்னைக்கு கட்சி ஆபீஸு. இது எடப்பாடி பழனிசாமியோ ஓபிஎஸோ புகழேந்தியோ கட்டலை. அது கூட ஒரு தடவை கேஏகே ஒரு மீட்டிங்கில் பேசும்போது சொன்னார், ஒவ்வொரு செங்கலும் கேஏகே பேரை சொல்லுன்னார். அவங்கெல்லாம் நின்றுட்டு கட்டின ஆபீஸார் அது, பழைய தலைவர்கள்.
நினச்சி பாருங்க. அந்த இடத்த உடைக்கிறாங்க. என்ன அந்த ஒரு கதவை உடைச்சி உள்ளே போய் சாமான அவருடைய ரூமை உடைச்சி உள்ளே போகிற what is wrong? நான் கோர்ட்லேயே சொல்ல தயார். யார் ப்ராப்பர்ட்டி அது? ஏன் பூட்டினீங்க? ஏன் சாவி எடுத்துகிட்டு போனீங்க?
அதெல்லாம் கோயில் மாதிரி பாக்குறாங்க, அதுக்குன்னு எட்டி உதச்சு உடைப்பீங்களா?
எதை ஏங்க பதினஞ்சு நாளாக தண்ணி அடிச்சுட்டு குத்தாட்டம் போட்டுட்டு இருக்கானுங்கன்ற கோயில் மாதிரி பார்க்குறாங்களா? அப்போ நான் அடுத்த கேள்வி கேட்குறேன், சொல்லுங்க. கோயிலில் தெய்வம் யாரு? அது கோயிலுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
சரி, எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள்.
ஆ ரைட், அம்மா தானே. அப்போ அம்மாவை தெய்வமாக பார்த்தீங்கல்ல? அம்மாவை என்ன பண்ணீங்க? அம்மா வந்து பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொன்னீங்கல்ல. எல்லாரும் சேர்ந்து தானே ரெசல்யூஷன் பாஸ் பண்ணோம். பாஸ் பண்ணி பொதுச் செயலாளர்னு வச்சு அது தெய்வம், அந்த பொதுச் செயலாளர் ஈக்குவலாக யாருமே இல்லை, அந்த பதவியை யாரும் கேட்கவும் கூடாது அடையவும் கூடாதுன்னு சொன்னீங்கல்ல. அதுக்கு முன்னாடி நான் தான் பொதுச் செயலாளர்ன்றீங்க. யாரு யாரை காலில் மிதிக்கிறா சொல்லுங்க.
சரி, இப்ப அதெல்லாம் பேச்சு இல்லை, முடியாதுன்ட்டாரு.
ஆ என்ன முடியாது?
அமித்ஷாவே சொன்னாலும் முடியாது அப்படின்ற டிசிஷனோட போயிருக்காரு. ஒரு வார்த்தை சொல்றாரு, தன்மானத்தை இழந்து யார்கிட்டையும் நிக்க மாட்டோம்.
அது அது சார், சில பேர் வந்து புருட்டஸும் எட்டப்பனும் துரோகத்தை பற்றி பேசக்கூடாது. இது உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு கிறிஸ்டியன், அதை பற்றி பேசக்கூடாது. துரோகிகள் அவங்களாம். அதனால் இவர் துரோகத்தை பற்றி இவர் பேசக்கூடாது, தன்மானத்தை பற்றி இவர் என்ன பேசுகிறாரு? ஏடிஎம்கே பஞ்சாயத்து நடக்க போகுது சார், நைட் எட்டு மணிக்கு இன்னைக்கு. இப்போ நம்ம பேசிட்டு பஞ்சாயத்து நடக்க போகுது. இப்போ பஞ்சாயத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் யார்? செங்கோட்டையன். செங்கோட்டையன் அண்ணன் போல வாலண்டியராக எழுதி வச்சுக்கோங்க, நான் அவர்கிட்ட பேசிட்டேன் பர்சனலாக. அவரை பலமுறை கூப்பிட்டது யார்? பத்து ஃபோன் வந்துடுச்சு. அதுக்கு பின்னாடி போகிறார். ரெண்டாயிரத்தி பதினேழில் சேர்த்து வச்சாங்க. இந்த இணைப்பிற்காக இமயமலை கூட போகட்டும், தப்பில்லை. அதிமுக இணையணும்னு நாங்களும் போராடுறோம், முயற்சி பண்ணுறோம். கடைசியில் அமித்ஷா சொன்னால் தான் கேட்பாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாதிரி ஒரு இணைப்பு ஏற்படும் சொல்லி தான் நம்பி அவர் கே ஏ செங்கோட்டையன் அண்ணனும் ஒன்பது முறை சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றவர். தொடர்ச்சியாக ஒரு மூத்த லீடர் போகிறார். ரைட், ஓகே, அங்கே போனார், பேசியிருக்காங்க. பத்து நாள் அவகாசம்னா நீங்கள் பத்தாவது நாள் கரெக்டாக நீங்கள் அமைதியாக இருங்க, அவர் செய்கிறதெல்லாம் சரியில்லை, தப்பான அயோக்கியத்தனமான வேலையை பழனிசாமி செஞ்சிட்டு இருக்கிறார், எங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கிட்ட? உங்களுக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் வெளியில் கொண்டு வரேன். ஒரு ஒரு மோசமான ஆள் பழனிசாமின்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க செங்கோட்டையன் அண்ணன்கிட்ட. அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு எங்களுக்கு. அமைதியாக உட்காந்துருக்கார். இன்றைக்கி இவர் போயிருக்காரு. பிஜேபி முடிஞ்சால் சேர்த்து வைக்கிட்டோம், இல்லையா மார்ஷல்? இன்னைக்கு எம்ஜிஆர் டிவியை நான் பதிவு பண்ணுறேன். இவன் இந்த ஆள் ஒன்றும் எங்களை ஏற்றுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. தயவு செஞ்சு நீங்கள் கோச்சிக்காதீங்க. எனக்கு வேணால் ஓபிஎஸ் வேணால் வெயிட் பண்ணிட்டோம், திரும்ப சசிகலா சின்னம்மான்றவங்க வேணால் வெயிட் பண்ணிட்டோம். இன்னொருத்தர் பேரை சொல்ல விரும்பலை, அவர் வெளியில் வந்துட்டு இப்போ தான் கோவம் வந்து எடப்பாடி மேலே.
இல்ல சேர்த்துக்கணும்னு தானே நீங்களும் போராடுறீங்க, அப்புறம் ஒருங்கிணைப்பு குழு எதுக்கு ஆரம்பிச்சீங்க?
யாரும் இல்லை, நான் இல்லை ஒரு கரெக்டு, நாங்கள் சேர்த்துக்கணுன்னு தான் ட்ரை பண்ணோம். நானும் ஜேசிடி பிரபாகரன் பணி எல்லாமே சேர்ந்தோம் செஞ்சோம். ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு ஒத்துக்கவே மாட்டேன்றே நீ.
அப்புறம் ஒரு பக்கம் எப்படி ஆகும்?
அவர்கிட்ட பவர் கையில இருக்கு, செல்வாக்கு இருக்கு, மக்கள் செல்வாக்கு இருக்கு
என்ன பவர் இருக்கு? என்ன பவர்? என்ன பவர்? அதுதான் திமுக.
சார். அதெல்லாம் முடிஞ்சு சார்.
ஆ,
இந்த கேஸுன்னு இழுப்பீங்க.
எந்த கேஸு?
பொதுச் செயலாளர் பதவி பதவியேற்க
இல்லை, அதெல்லாம் கூட நீங்கள் பேசவே பேசாதீங்க. என்ன பவர் இப்போ இருக்கு?
அவர் தான் சார் பவரு. நாட்டின் உள்துறை அமைச்சர் சொல்லியே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு.
பவர் பவர் டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறி நின்று வேடிக்கை பார்க்குறான் விஜய. அது பவர். உயிரே போனாலும் பரவாயில்லன்னு விஜயை பார்க்கறதுக்கு.
ஏன் இவருக்கும் தான் கூட்டம் வருது, இவருக்கும் தான் கூட்டம் வருது.
யார?
பஸ்ல போறாருல
<laughs> சில நேரத்தில் ஜோக் பண்ணுறா பாரு நீ மார்ஷல். யாரு கூட்டம் வருதுன்ற?
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு.
அப்படியா கூட்டம் வருதா?
பாக்குறீங்களா இல்லையா பஸ் பயணத்தை?
முன்னூ முந்நூறுரூபா பிரியாணி சொல்லுங்க. விஜய்க்கு அப்படி ஒரு கூட்டம் வந்துச்சா சொல்லுங்க. ஆ, வெயிலுங்க, கடும் வெயில். காலையில் எட்டு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து ஊர்வலம் போகுது. அந்த மரக்கடையை எங்கேயோ போய் சேரவே முடியல. ஈவினிங் ஆகி போகுது அந்த வெயிலில். வெயிலில் அவ்வளோ பேரும் பின்னாடி ஊர்வலமாக லட்சக்கணக்கில் போகிறோம். அப்படி ஒரு கூட்டம் வந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிறது அக்செப்ட்ஸ். இது இல்லையா? இது இது காசு கொடுத்து கூட்டம் சேர்க்குது, பேசும்போதே போயிடுறாங்க. அப்புறம் ஆம்புலன்ஸ் வந்துடுது. இந்த இப்போ விஜய் கூட்டத்துலேயும் ஆம்புலன்ஸ் வந்தது, திருப்பி மரியாதையாக விட்டாங்க. ஆம்புலன்ஸ் உயிர் காக்கும் ஒரு வாகனங்க. நூற்றி எட்டுன்னு பேரை வச்சு உல தமிழ்நாடு பூரா உலகம் பூரா ஆம்புலன்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஆம்புலன்ஸ் இன்னொரு தூரம் வந்துச்சுன்னா அந்த டிரைவரை உள்ளேயே அடித்து நாங்கள் திருப்பியும் ஆம்புலன்ஸ் அனுப்புவோம். எந்த லீடராவது இப்படி சொல்லுவானா சார்? அதை தான் சார் தந்தை பெரியார் நாளைக்கு பிறந்த நாள் காட்டு மிராண்டி பசங்கன்னார். வா, எங்ககிட்ட சண்டைலாம் பரவாயில்ல, ஆம்புலன்ஸில் என்ன சண்டை மார்ஷல்? கேவலமாக இல்லை. இதெல்லாம் பார்த்து எல்லாரும் சிரிக்க மாட்டாங்க. ஆ, அதில் என்ன வேதனைனா, மாண்புமிகு தமிழக முதல்வர் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு. ஆனால் எங்கே பாரு இருந்தாலும் மீட்டிங் போடுறாரு. கோயம்புத்தூரில் பார்க்குற பத்தடி பத்தடி கட் அவுட் வச்சுக்கிறான். சௌரியத்துக்கு எங்கே வேணாலும் போகிறது, பர்மிஷனில் ஒரு வெங்காயமும் இல்லை. யார் சீஃப் மினிஸ்டர்னே புரியலையே. இப்போ நீங்கள் சொன்ன பவர் அதுதான். அப்படி போயிட்டு இருக்குங்க நிலமை. ஃபுல் பர்மிஷன் பழனிசாமிக்கு, எங்கே வேணாலும் போகலாம், யாரை வேணாலும் திட்டலாம், யாரை வாடா போடான்னு பேசுகிறாருன்னா இந்த நாட்டுக்கு முதலமைச்சரை பேசுகிறார். அவர் ஓபிஎஸ்ஸை பற்றி பேசுறது விட்டார், சசிகலா பற்றி பேசுறது விட்டார், முதலமைச்சரே வாயில் வந்தது பேசுகிறார். ரெக்கார்டோடு இருக்கு என்கிட்ட. வேடிக்கை பார்க்குறாங்க அவங்க. அவங்க ஏன் வேடிக்கை பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் உலகத்தில் கடைஞ்சி எடுத்தால் கூட இப்படி ஒரு முட்டா பையன் கிடைக்க மாட்டான். அஸ்லாங்கஸ் இந்த முட்டா பையன் இருந்தானா தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கலாம், திமுக ஆட்சியில் இருக்கலாம். அங்கே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வந்துருச்சுன்னா திமுகவுக்கு டஃப் போயிடும். அங்கே ஒரு புதுசாக ஒரு லீடர் உதயமானானா அதை எதிர்த்து போரிட முடியாது திராவிட முன்னேற்ற கழகத்தால்.
யார முட்டா பையன் நீங்க
எடப்பாடி பழனிசாமிங்க ஐயய்ய ஏ நான் ஏன் தப்பு ஏங்க?
பேசலாம், இப்படிலாம் பேசலாம். தரம் தாழ்ந்த இதெல்லாம் இதெல்லாம் பேசக்கூடாது சார், தப்பு சார், இதெல்லாம் கண்டிக்கணும்.
அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் என்ன தெரியுமா? அந்த ஆம்புலன்ஸை வந்து டிரைவர் அடித்து திருப்பி அனுப்புறதுக்கு இன்னும் கேஸ் போடவே இல்லை. கோர்ட்டு சூமோட்டோ எடுக்குமான்னு பார்க்குறேன், எடுக்கலை, யாருமே கேஸ் போடல. அப்பயும் நீங்கள் வந்து புகழேந்தி சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இல்லை அஞ்சு ஆறு அறிவு இருக்க மனுஷன் பேசுறதுல பேச்சு, உயிர் காக்கும் ஒரு வாகனத்தை சொல்லாமா நீ ஏன் சொல்ல நீங்கள்?
சரி, இதெல்லாம் விட்டுருங்களேன்.
அதில் முட்டா பையன்றதை விட்டுட்டேன்.
இல்ல இல்ல அதை விட்டுருங்களேன். இன்னைக்கு எவ்வளவு துணிச்சல்றத, எவ்வளவு குற்றச்சாட்டுகளை வச்சீங்க. ரை ரைடு வரும், இப்படி பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க, எதுக்கும் அசராம துணிஞ்சு அடிக்கிறாரு, முடியாதுன்றாரு.
ஆ ம்
எத்தனை பேர் கட்சிக்குள்ள குரல் கொடுத்தாலும் சரி நீக்குவேன், டெல்லியே சொன்னாலும் சரி விட மாட்டேன், உறுதி. இவங்கெல்லாம் தலை இவர்ல சரி, ஜெயலலிதா அவர்கள் இது மாதிரி இது மாதிரி பிடிவாதத்தோட இருப்பாங்கல்ல, அதனுடைய மறு உருவம் பார்க்கல நீங்க?
சார் மா நோ நோ அம்மா அம்மா அம்மாவும் அப்படி பண்ணலை, புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் பண்ணல, பேரறிஞர் அண்ணாவும் பண்ணல, தந்தை பெரியார் உயிர் நாடி அவரும் பண்ணலை. மார்ஷல் சொன்னது சூப்பர். என்ன அடி அடிக்கிறார் தெரியுமா? மூத்த தலைவர், துணை சபாநாயகராக இருந்தவர், மத்திய அமைச்சராக இருந்தவர், மாநில அமைச்சராக இருந்தவர், அவருடைய ஊரில் அவர் நின்ன திருப்பத்தூர் கான்ஸ்டிடியூஷன்சி ஏதோ பேச போகிறார், கருத்துக்களை சொல்ல போகிறார். அடிச்சிட்டார, ஒரு அடி அடிச்சு கையை, சுமார் நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் அடி, ஒருத்தனையும் விடுறதில்லை. இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டார். வாயெல்லாம் பேசுறது இல்லை அவர், அடிதான். பக்கத்தில் போகிறதுக்கு பயப்படுறான், ஹெல்மெட் போட்டு தான் போகணும் பழனிசாமி பக்கத்தில் இனிமேல்.
ம்
ம் இது மாதிரி நிலைமாயிட்டு இருக்கு. நீங்கள் சொல்றதுக்காரு நாடி அடிக்கிறாரு அப்பா. தம்பிதுரை வாங்க,
இல்ல சார், நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் பாக்குறப்ப அவர் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவரா வாழ்ந்துற விட்டு போக வேண்டியதானே.
பெரிய ரவுடி பையன் இருக்கான் சார், அடிக்கிறான், கலாட்டா பண்ணுறானா, அவன்கிட்ட துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லி போவாங்களே தவிர தகராறுக்கு போகிறாங்களா சார் யாராவது? அதனால் பணிஞ்சு கம்முன்னு போகிறாங்க. நம்ம அப்பா அம்மா கூட அடிக்கலை, இவன் நம்மளை அடிச்சிட்டான், எப்படியோ ஒழிப்போம் அப்படிங்கிற யார்
இல்ல நீங்க சொல்லுங்களேன், எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக போய்கிட்டு இருக்கு, யாருமே இவரும் சேர்க்க முடியாதுன்ட்டாரு.
போய்கிட்டு இருக்கு.
தேர்தல்ல தேர்தல் ஆணையமும் சொல்லிடுச்சு, நீதிமன்றத்தில் வழக்குகளும் சிவில் வழக்கை தவிர மற்ற வழக்குகள்லாம் வந்துருச்சு வந்துருச்சு சார்.
என்ன வந்துருச்சு?
இவர் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க சார், சொல்லிட்டாங்க சார்.
என்ன தேர்தல் ஆணையம் எங்கே சொல்லுச்சு? அரசியல் விட்டு போயிடுறேன் நான், அரசியல் விட்டு போயிடுறேன்னு நான். பழனிசாமி பொதுச்செயலாளர்னு சொல்லியிருந்து காமிங்க, இனிமேல் அரசியல் பேசலை, கம்முனு தப்பு.
போன எலெக்ஷன்ல அவர் தானே கைது, போன எலெக்ஷன்ல அவர் தான் கைது போட்டாரு.
உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். இவருங்க ஓபிஎஸ் மேலே சொல்லுங்க, ஏ ஃபார்ம் பி ஃபார்மை ஃபில்லப் பண்ணி சைன் பண்ண வேண்டியவர் ஓபிஎஸ், அவர் சைன் பண்ணி கொடுக்குறாரு, இவர் வேடிக்கை பார்க்குறாரு. நான் டெல்லி ஹைகோர்ட்டில் ஆர்டரை வாங்குறேன். யார் தப்பு? ஒரு சைடு நீங்கள் கேட்கவே இல்லையே, ஆர்ஓ அப்ஜெக்ஷனே இல்லையே, எலெக்ஷன் ஆஃபீஸரு. அப்போ எப்படி அப்புறம் என்ன பண்ண முடியும்? அலாட் பண்ணி கொடுத்துட்டான். இப்பயும் தானே ஓபிஎஸ் சொல்கிறேன். இப்பயாவது ஒரு ஒரு தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிறுத்துறேன்னு சொல்லி ஏ ஃபார்ம் பி ஃபார்மை சைன் பண்ணுங்க, மீதி கூத்தெல்லாம் பாருங்கன்றேன்.
பழனிசாமியை மாத்திரம் சொல்லி நீங்கள் இது இல்லைங்க. நேற்று பெ பேருஞ்ச பெருந்தகை அண்ணா பிறந்த நாள் எழுச்சியாக வந்துட்டார்ல வெளியில் செங்கோட்டை. நான் யாருங்க? அவன் கணக்குப்படி நான் கட்சி விட்டு எடுத்தாச்சு, அவர் கணக்குப்படி நான் கட்சி விட்டு எடுத்தேன். டெய்லி ஓபிஎஸ் எடுத்தாச்சு, கரெக்டா? அவங்களையும் முதலமைச்சராக்க சசிகலான்ற சின்னம்மாவே எடுத்தாச்சு. இவங்கள்ட்டெல்லாம் நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு செங்கோட்டையன் அண்ணன் எங்கிட்ட பொ பொது வழியிலெல்லாம் சொல்கிறார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் யாரோடும் தொடர்பு வச்சுக்கூடாது, இதுதான் சட்டம் ஏடிஎம்கேல. அப்படி தான் அறிக்கையும் வரும். அப்போ புகழேந்தி போய் நேரில் முதல் ஆளாக பார்த்துட்டேன், லீடர்களை ஒரு ஆளாக தொண்டர்களை ஒரு ஆளாக நான் போய் பார்த்துட்டேன். ஓபிஎஸ்ட்டு பேசுகிறார் அவர். அப்போ நீங்கள் இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் முட்டாள்னு சொன்ன கோவம் வருது, கட்சி விட்டு எடுக்கணுமா இல்லையா? செங்கோட்டையன் என்னென்ன ஏன் முடியல ஒன்றால் கட்சி விட்டு எடுக்கிறதுக்கு? கைவை கமான், இவ்வளோ நேரம் நீ எடுத்துருக்கணும். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களோட தொடர்பு வச்சிருந்த காரணத்துக்காக செங்கோட்டையை நீக்கும்.
இனி செய்ய மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா
ஆப்படிக்கிறாங்க டெல்லியிலிருந்து, கையை வச்சா ஆப் ஆப்படிக்கிறாங்க.
சார்? அவர் அதை தான் சொல்லிட்டு போறாரு சார்.
என்னன்னு சொல்லிட்டு போற.
தன்மானத்தை இழந்து யார்கிட்டயும் போய் அடிக்க மாட்டேன்ட்டாரு.
அப்ப தன்மானன்றது ஓன் கட்சி, நீ தான் தலைவர், நீ தான் பொதுச் செயலாளர்.
அப்ப ஒத்துக்கிட்டீங்கல்ல?
எங்க மார்ச் இல்ல இல்ல நீ மார்ச்சல் சொல்ற மாதிரி நீ தான் பொதுச் செயலாளர், நீ தான் தலைவர், உன் கண்ட்ரோலில் தான் இருக்கு, யாரை வேணாலும் அடிப்ப. சொல்லு அமித்ஷா கிட்ட.
சொல்லிட்டு வரதானே போயிருக்காரு
யோ no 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 இங்கிருந்து சொல்லு. I am I don't come, நான் வர முடியாது. யாரோ செங்கோட்டையன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ நான் என்கொயரி கூப்பிடுற, நான் என்ன அக்யூஸ்டா?
அவர். அந்த பர்பஸ்க்காக போ அவர் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து சொல்ல போயிருக்காரு.
ஓ
போற வழியில பக்கத்து வீட்டுல பாத்துட்டு வர்றாரு.
இங்க இங்கே தான் நீ மாட்டின. நீ இங்கே இது வரைக்கும் கரெக்டாக இன்டர்வியூ போயிட்டு இருந்து சூப்பராக. எத்தனை பேர் எம்பி நாடாளுமன்றத்தில் ஃப்ளோரில் எம்பி இருக்காங்கோ?
மாநிலங்களவையில இருக்காங்கல்ல.
இல்லைம்மா, நான் ஃப்ளோரில் எத்தனை பேர் இருக்காங்கோ? வெக்கமாக இருக்காது சிபிஆரை பார்க்குறதுக்கு போய் ஒரே ஒரு எம்பி இல்லையே இந்த கட்சிக்கு. கட்சியை நாசம் பண்ணி ஒற்றுமை இல்லாமல் ஜீரோ பண்ணி வச்சுட்டீங்க. உன்னை பார்த்த உடனே மெதுவாக அந்த பக்கம் திரும்பி தூ அப்படின்னு துப்புவாங்களா இல்லையா? ஒரு ஜீரோ ஒரு ஜீரோவில் போச்சு சார். ஒரு ஆளாவது அரவிந்த்நாத் இருந்தார், ஓபிஎஸ் சன், அதுவும் போச்சு. அதை இங்கே மாற்றி அங்கே மாற்றி சர்க்கஸ் பண்ணி கெடுத்து குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க. போச்சா?
ம்
இந்த கட்சிக்கு என்ன யோகியதை இருக்குது, என்ன மரியாதை இருக்குது டெல்லியில் சொல்லுங்கள் பார்ப்போம். மேல் சபையில் எங்கள் என்னோட நண்பர் தர்மர் இருக்கார், அது ஒன்று தான். அப்புறம் அடி வாங்கின தம்பிதுரை இருக்கார். அப்புறம் பத்து லட்சம் ஃபைன் கட்டின சி வி சண்முகம் இருக்கார் கோர்ட்டில். இன்னொருத்தர் மேட்டூர் இருக்கார். இவ்வளோ தானே இருக்கீங்க எம்எல்ஏ அடிப்படையில். அந்த அறுபத்தஞ்சி அறுபத்தாறு எம்எல்ஏ அடிப்படையில் வேறு என்ன சம்பாரிச்சிங்க சொல்லுங்கள் சார்? கட்சி அப்படியே போகுது சார். நீங்கள் சொன்னீங்க போயிட்டே இருக்கு. நீங்கள் பாருங்கள், பாதாளத்துக்கு போகுது, அடி பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு.
சரி, என்ன தோல்வியை ஒத்துக்கிறீங்களா எடப்பாடி?
அவரே அவரே வந்துட்டு போயிட்டார் இன்னைக்கு.
நீங்க எல்லாம் இல்ல சார் ஒத்துக்கணும்.
இல்லை சார், பழனிசாமி முதல் தடவையாக இன்னைக்கு ஏர்போர்ட்டை சொல்லியிருக்க வார்த்தை, இந்த கட்சி தோத்தாலும் பரவாயில்ல, நான் தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி ஒரு லீடர் பேசி கேட்டிருக்கீங்களா? இந்த கட்சி தோற்று ஆட்சிக்கு வரலனாலும் பரவாயில்ல, தன்மானத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். தன்மானம் இருந்தால் தானே விட்டு கொடுக்கறதுக்கு, மானம் மரியாதை இருந்தால் தானே விட்டு கொடுக்கறதுக்கு. அதை பற்றி பேசுறது தான் உனக்கு ஒன்றுமே கிடையாது.
இப்போ இந்த ஆட்சிக்கு வரன்றது இல்லைன்ட்ட திமுகவுக்கு கொடுக்குற ஒரு பெரிய இது என்ன நடக்க போகுதுங்கிறது திமுகவுக்கு நீ சொல்லிட்டார். ஸோ அவர் திமுகவுக்கு பயந்துட்டு இங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்கார் சார். அதனால் திமுகவும் இவர் தான் வேணும்னு ஒரு நல்ல மனசோடு இருக்குது. அதை உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டார். நான் சொன்னதே அவர் சொன்னார். துணை முதல்வர் அழகாக சொன்னார். இது மாதிரி ஒரு அறிவாய்ந்த மனிதர் இருக்கிறாரு, அவர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு தான் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், இவர் தான் வேணும் பழனிசாமின்றாங்க. எப்படிப்பட்ட இயக்கம், என்ன கதி ஆகிட்டு இருக்கு பாருங்க. நீ ஆர்எஸ்எஸ் கொள்கையை பின்பற்றுன்னு மத்திய அமைச்சர் சொல்கிறார். இது வரைக்கும் அம்மா இருந்திருந்தா கதி என்ன சார் இருக்கும்? அந்த தாய் உயிரோடு இருந்திருந்தா சொல்லியிருப்பாரா மத்திய அமைச்சர்? அவர் சொல்லிட்டு தான் இங்கே வந்து திரும்பி போவாரா? தெரியாமல் கேட்குறேன், நான் தப்பாக பேசலை. ஆர்எஸ்எஸ் கொள்கையை பின்பற்றினா என்ன தப்பு? அந்த மாநாட்டில், இந்து முன்னணி மாநாட்டில் நாலு அமைச்சர் உட்காந்துக்குவாங்க, என்ன தப்பு? நூறு வருஷம் விழா நடக்கும், ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா, அதில் அமைச்சர் கலந்துக்குவார், என்ன தப்பு? காவிக்கு காவடி தூக்குகின்ற அடிவருடிகள் இருக்கின்ற இடம் அதிமுக. அதிமுக எட்டாவது சங்கையா டெல்லியிலையா? சொல்ல தைரியம் இருந்துச்சுன்னா வர முடியாது. அமித்ஷாட்ட சொல்லு, I don't come, sorry sir, you no rights to talk about A D M K matter, you already told. நீங்கள் intervene cannot intervene the matter. இங்கே சொன்னீங்க தமிழ்நாட்டில் நீங்கள் நாங்கள் தலையிட மாட்டோன்னு. எப்படி செங்கோயன் சார், செங்கோட்டையன் சார் நீங்கள் என்டர்டெயின் பண்ணீங்க? எப்படி கூட்டு கேட்குறீங்க? அவர் கொடுத்த புகாரை வாங்கிட்டு அக்யூஸ்டு மாதிரி என்னை கூட்டு நீங்கள் விசாரணை பண்ணுறீங்க. நீங்கள் என்ன டிஎஸ்பியா? சொல்லுங்கள் சார், கேளுங்க, தைரியம் இருந்தால் கேளுங்க. வெளியே வந்துட்டாங்கல்ல ஓபிஎஸ் சொல்லிட்டு, அது என்னவோ பேசிக்கிறாங்க. அண்ணாமலையும் வெளியே வர போகிறாங்க. உண்மையை சொல்கிறேன், என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில, மூணு பேரும் சேர்ந்து இப்படி ஒரு நிலைமை.
ம்.
But I am not interested. இன்னைக்கு இன்னைக்கு யார் அது வீட்டில் தூங்குவாங்க, அப்புறம் எழுச்சி வந்து டிஎம்கே ஆட்சியை அகற்றணும், நம்ம எல்லாம் சேர்ந்து திமுக ஆட்சியை அகற்ற, ஆட்சி வந்து ஒரே கொடுமையாக இருக்கேன், நல்லா இல்லை, இதெல்லாம் வந்து ரொம்ப ட
அவங்க மூணு பேர். சசிகலா அவர்கள் இருக்கா? சசிகலா அவர்கள் சார், கூவத்தூர்ல ஏதோ ஒரு மேட்டர் நடந்ததுங்களாமே சார்.
என்னவா?
டிடிவி தினகரன் கூட இன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு.
ஆ
அதாவது பாஜக வந்து அதிமுக ஆட்சியை காப்பாற்றல, எம்எல்ஏக்கள் தான் காப்பாற்றினாங்க.
ஆ
எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லாமையே ஆதரவு திரட்டினாங்க.
ஆ
ஏன்னா சொன்னா யாரும் ஆதரவு கொடுக்க மாட்டாங்கன்னா. அப்படியா?
அதெல்லாம் உண்மைன்றது என்ன? இவ்வளோ காலம் கழிச்சு இப்பயும் சொல்லணும். நான் வரேன். இவ்வளோ காலம் கழிச்சு டிடிவி தினகரன் இப்பயும் சொல்லணும். அன்றைக்கி ரெண்டு எம்எல்ஏ காசை வாங்கிட்டு ஓட்டான்ல சிவரேறி போயிடுச்சு, அதையும் சொல்ல சொல்லுங்கள். நடந்தா இல்லையா? காசை பத்திரமா வச்சு இந்த கணக்குள்ள கொண்டு வந்து கொடுத்து தானே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணோம்.
சரி, எதிர்த்து நிக்கிறவங்களாவது கொஞ்சம் ஒருங்கிணைஞ்சு நிக்கிறீங்களா? சசிகலா அவர்களையும் திட்டுறீங்க, டிடிவி அவர்களையும் திட்டுறீங்க, சில டைம் ஓபிஎஸ் அவர்களையும் திட்டுறீங்க. என்ன சார் இது?
கரெக்ட். இல்லை நான் இல்லை என்ன இல்லைங்க, நேற்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பிறந்தநாளுங்க.
என்னதான் உங்க நோக்கம்?
செங்கோட்டையன் அண்ணன் வந்தது பெரிய பலங்க. என்னங்க என்னங்க லூஸ் பண்ணிக்க போகிறோம் கொண்டு வந்ததை? அம்மா பேரை சொல்லி தாங்க கொள்ளடிச்சிருக்கோம் நாட்டில். நம்ம யார் யார் எந்தெந்த நிலைமையில் இருந்தீங்கன்னு கொஞ்சம் திரும்பி பார்க்க சொல்லுங்க அவங்கள.
பிறக்கும் போதே கோடீஸ்வரி அந்த அம்மா தெரியாம கேட்குறாங்க, மன்னிக்கணும். எல்லாரும் ஒன்னா சேருங்கன்னா என்னங்க கஷ்டம்? தொண்டை அதுதானே கனவு காண்றான், தொண்டர்கள் அதுதானே வேணும்னு சொல்றாங்க மார்ஷல். நாலு பேரும் ஒன்னா சேருங்க, கையெடுத்து கும்பிடுறாங்க. வாங்க, நேத்திய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சிலைக்கு நாலு பேரும் சேர்ந்து மாலை போட்டிருக்கலாமே. நீங்க போனோடனே அவரு, அவர் போனோடனே இவரு, இவர் போனோடனே அவரு, அதுக்கு பின்னாடி நான். கூட்டு கூட்டு பார்த்தா வரல. எப்பங்க சேர்றது? அந்த அம்மாவை பற்றி குறை சொல்றேன்னா இன்னும் சிறிது காலம் எடுக்கும். என்ன காலம் எடுக்கிறது? எல்லாம் காலாவதி ஆயிடுச்சு. காலம் என்ன, என்ன டைம் உனக்கு இருக்கிறதுக்கு? ஓபிஎஸ் ஒரு முடிவுக்கு வந்துட வேண்டியதானே, வர்றதில்லை. நடுவில் இத்தனை வருஷமா ஏன் டிடிவி தினகரன் எதுவுமே ஆக்ஷன் எடுக்காம பிஜேபி பின்னாடி போய் மாபெரும் தலைவர் மோடி அவர் பின்னாடி தான் நிற்கிறோம், ஓபிஎஸ் போனாலும் திரும்பி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துருவாரு, நான் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய உயிர் நாடி. இப்போ ஏன் பிரிஞ்சு வெளியில் வந்தீங்க? அப்புறம் எல்லாத்தையும் திட்டுறேன்னா என்னங்க அர்த்தம்? எனக்கு வயிறு எரியுதுங்க, தொண்டர்கள் வயிறு எரியுதான். எல்லோரும் சேருன்னு தாங்க சொல்கிறோம், நாங்கள் தப்பாக பேசவே இல்லை. நேற்று நாலு பேர் வந்து மாலை போட்டிருந்தா கையெடுத்து கும்பிட்டு பின்னாடி நிற்பேனே நான். நான் ஒன்றும் தப்பாக பேசுகிறேன் மார்ஷல். அப்போ அவன் பழனிசாமி ஏமாத்துறது ஒரு பக்கம், நம்ம சேர்ற சேர்ற நம்மளையே ஏமாத்திக்கிறது இன்னொரு பக்கம். நியாயமா? எலெக்ஷன் அங்கே தெரியுதுங்க. கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணணும். நடுவில் விஜய்னு ஒருத்தர் பூந்து வெளியில் வராரு. ஆ, என்ன வெயில், சுட்டெரிக்க வெயில். இந்த பக்கம் அதில் அதில் வேற ஒரு நாலஞ்சு பேர் நடுவில். அதெல்லாம் ஓட்டா மாறுமா? சினிமாக்காரன் வரான், எல்லாம் பார்க்கறதுக்காக வந்த கூட்டம். சைட்டில் வீட்டு மேலே நிற்கிறவன் பார்க்கறதுக்கு வந்த கூட்டம், தெருவில் ஓரமாக நிற்கிறவன் பார்க்கறதுக்கு வந்த கூட்டம். விஜய் வண்டி பின்னாடி பல லட்சம் பேர் வெயிலில் போகிறானே, அது என்ன கூட்டம்? அது என்ன இளைஞர்கள் பட்டாலும் உங்கள் வயசில் போய் நிற்கிது லைனா? ஒருத்தரை குறைச்சி மதிப்பிடுறது, அது மூலியமாக லாபம் தேடுறதுக்காக. அவரை பார்த்தா ஒரு எரிச்சல். ஏன் வாழ்த்துங்களா, நல்லா மேலே வரட்டும்னு. ஏன் வயிறு எரிஞ்சு சாகுறீங்க இருந்தாலும் பார்த்தோன்னே? இருபது பர்சன்ட் ஓட்டில் பத்து பர்சன்ட் ஓட்டு போக போகுது. நீங்கள் ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க மார்ச்சல், எனக்கு கோபமே இல்லை. நீங்கள் எல்லாரையும் திட்டுறீங்க, நாலு பேர்த்தையும் நீங்கள், நான் மனதார ஏற்றுக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், ஒற்றுமைக்கு வான்றேன். நம்ம நம்மளாம் சேருவோம். பழனிசாமி வேண்டாம் நமக்கு, ஒரு பொதுக்குழுவை கூட்டுவோம், தூக்கி வெளியில் எறிவோம், போவோம். மறுபடியும் உடைச்சாங்க ஆபீஸ்னா அங்கேயே போவோம் எல்லாரும். என்ன என்ன ஆயிடும்? ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. இறங்கு, களத்தில் இறங்க, வாங்க போலாம் எல்லாம். பழனிசாமி இல்லை, பழனிசாமி நீக்கி விட்டோம். பழனிசாமி என்ற துரோகிக்கும் இந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த கட்சி எங்களுக்கு சொந்தம், இது தொண்டர்களின் கட்சி, வானோங்கி பறக்கும் வள்ளல் தந்த கொடியேந்திய தொண்டர்கள் கட்சி சொல்லுவோம். ஏன் ஏன் சேர மாட்டேன்றீங்க? அப்ப அவங்களுக்கு குறை சொல்லாம நான் என்ன சொல்லிட்டோம்?
டிவி இருக்குல்ல, ஜெயா டிவி, அம்மா கொடுத்த டிவி கையில், அதுக்கு ஒருத்தர் சிஇஓ. நான் வேணாங்க, பேசினா ரொம்ப அசிங்கமாயிடும், கேவலமானவனுங்க, வேணான்னு கம்மன் ரொம்ப மரியாதையாக பேசிட்டு இருக்கேன். அதனால் போய் தொலைட்டு விடுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் குறை சொன்ன இந்த நாலு பேர்த்தையும் ஒன்றா சேர சொல்லி தான் அடிச்சுக்கிறேன். செங்கோட்டையன் ரெடியாக இருக்கான்னு நான் பர்சனலாக பேசினேன். இப்போ சரி பண்ணிவிடுவாங்க சார். இன்றைக்கி இன்றைக்கி என்கொயரி முடிஞ்சு அவர்கிட்ட எடப்பாடி பழனிசாமிகிட்ட எழுதி வாங்கிக்குவாங்க. ஒழுங்கா நீ இப்படி இப்படி இருக்கணும், யாரையும் பேசக்கூடாது, செங்கோட்டையன் ஆள் கொங்கு நாட்டில் இருக்கார், அவரோட சேர்ந்து போகணும், அனாவசியமாக பேசக்கூடாதுன்னு சொல்லி இப்போ லாக்கப்பில் போடுற மாதிரி போட்டு எல்லாத்தையும் எழுதி வாங்கி அனுப்பிச்சிருவாங்க. நாளைக்கு காலையில் வந்து தெனாவட்டா பேச சொல்லுங்கள் பார்க்குறேன்.
அமித்ஷா அவர்களா?
ஆ நாளை காலையிலேருந்து இப்படி தான். நாங்கள் ஆர்எஸ்எஸ் கொள்கையை பின்பற்றுறோம், இந்து முன்னணியை பின்பற்றுறோம், அமித்ஷா தான் எங்கள் தெய்வம், அமித்ஷா அதிமுக
அப்படி எடப்பாடி பழனிசாமி செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
செஞ்ச ஆளு தானுங்க சார். முந்தானத்து வேணாம் பிஜேபின்னு சொல்லிட்டு என்னென்ன சார்.
வீராப்பா சொல்லிட்டு போயிருக்காருங்க சார். போற போறதுக்கு முன்னாடி சொல்றேன்.
ஓ சில நேரத்தில் எப்போ நமக்கு வந்து மண்டை பிச்சுக்கிற மாதிரி இருக்குன்னா, ஜூன் மே ஜூன் வெயில் பயங்கரமாக வந்துடும். அப்போ தான் இந்த பைத்தியங்களுக்கு பைத்தியம் அதிகமாகும். ஒரு பைத்தியம் வந்த மாதிரி இருக்கவனும் பைத்திய ஸ்டேஜில் இருக்கான், இந்த நீரோ ப்ராப்ளம் இருக்கவனும் அப்போ தான் ரியாக்ட் ஆவான். அவர் அது மாதிரி ரியாக்ட் ஆகிறார் சார். முந்தானத்து பிஜேபி வேணான்றார், அதுக்கு முதல்ல பிஜேபி வேணும்னாரு, இன்னைக்கு பிஜேபி வேணான்னார், மறுபடியும் பிஜேபியில் சேர்ந்துட்டார், பிஜேபி தான் எங்களுக்கு உதவி பண்ணுதுன்னாரு.
ம்.
இதை தானே ஓபிஎஸ் சொன்னார், பிஜேபி உதவிகரமாக இருக்குன்னு சொல்லி.
சரி.
இப்போ சொல்கிறாரு பிஜேபி எங்களுக்கு உதவிச்சு, அதெல்லாம் நாங்கள் மறக்க முடியுமா? அப்புறம் என்ன கழட்டுறதுக்கு நடுவில் கழட்டி விட்ட?
ம்.
ஏன் கழட்டி விட்ட? கழட்டி விடாமல் அறிவை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் ஒரு நாலஞ்சு இடம் வந்திருக்கும்ல, கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டில் தானே போச்சு.
ம். ம். ம்.
ஆ
சரி, அளவா பேசுற அவங்களையாவது சேர்த்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓபிஎஸ் அவர்களையோ, டிடிவி அவர்களையோ, சசிகலா அவர்களையோ.
சார் அவங்க நாலு சார் நாலு பேரும் இனிமேல் சார் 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 அது இல்லை மார்ஷல், இல்லை மார்ஷல் மார்ஷல் ஒரு விஷயம் மார்ஷல்.
இந்த திட்டு திட்டுறீங்களே நீங்களாம் மறுபடியும்.
இப்படி கிள்னா இது இப்படி கிள்றீங்க பாருங்க, அது என்ன ஆகும்? கிள்ன உடனே சொரணை இருக்கும். இதுக்கு பேர் சொரணை. மனுஷனுக்கு காரி ஒருத்தன் மூஞ்சி மேலே துப்பிட்டான்னு வச்சுக்கோ, அவனை சும்மா விட்டுடலாமா?
ம்.
ஒருத்தன் கீர்னா திருப்பி நம்ம திருப்பி கீறணும், செப்டிக் ஆகணும். அரசியல் களத்தில் ஒருத்தன் எதிர்த்தானா எதிர்த்து நிற்கணும். இவ்வளோ நேரம் ஓபிஎஸும் சசிகலான்ற சின்னம்மாவும் இன்னொருத்தர் பேரை சொன்னீங்களே, அவரை கேளுங்க, எங்கள் ஹிஸ்டரியை சொல்ல சொல்லுங்கள். கூவத்தூர் அப்புறம் பேசிக்குவோம். புகழேந்திய நாஞ்சில் சம்பத் யாருன்னு அவரை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல சொல்லுங்கள். இல்லைன்னா அவர் மிஸ்ஸஸ் அன்பு தங்கை அனுராதா சொல்லட்டும் எங்களை பற்றி. வயிறெரிஞ்சு போய் நிற்கிறோம், எத்தனை நாள் எப்படி கஷ்டப்பட்டிருப்போம் தெருவில், விட்றா கொலையே பண்ணியிருப்பானுங்க எங்களை. அப்படி எழுத்து நின்னு எங்களுக்கு தெரியும். அவர் அந்த கதையை கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கள். டிடிவி தினகரன் கூட இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். அந்த நண்பர்கள் பூரா இன்றைக்கி எங்களை மறக்க மாட்டாங்க. இது சார் நான் என்ன சொல்கிறேன், எல்லாரும் சேருங்க.
பழனிசாமியை தூக்கி தூரமாக வச்சுருங்க, பொதுக்குழு கூட்டுங்க, நீக்குங்க, நம்ம போகலாம் சார் ஆட்டோமேட்டிக்காக. அவரை யார் அவர் அவரை மதிக்கிற, யார் அவர் பின்னாடி வரார் தொண்டர்கள்னு பார்ப்போம். தொண்டர்கள் ஒத்துக்கிறது இல்லை சார் அவரை. கூட இருக்க பசங்களாம் விட்டுருங்க இவங்கள, இவங்க ஜால்ராக்கள், இவங்க ஒரு இருக்க தான் செய்வாங்க ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர். அது முடிவு அல்ல, கோடிக்கணக்கான மக்களும் தொண்டர்களும் முடிவு. அதை டிக்ளேர் பண்ணிடுவோன்றேன். அவங்கள நீக்கிறேன், நீக்கிட்டேன், உங்களை சேர்க்க மாட்டேன் சேர்க்க மாட்டேன் சேர்க்க மாட்டேன்னு இந்த வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரனை மாதிரி பாண்டட் லேபர் அடிமைகளை வச்சிருக்க மாதிரி இருந்தாலும் பேசிட்டு போகிறத எப்படி சார் கேட்டுட்டு இருக்காங்க அவங்க?
சரி, இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக ஒருங்கிணைதுன்னு வைங்க, நீங்க சேர மாட்டீங்களா?
எப்படி? ஆ அதுதான் இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அது ஆகவே ஆகாது, எவனையும் சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு புலவர்.
சரி, ஒருவேளை சேர்த்துட்டாங்க, ஒருங்கிணைப்பு ஏதோ வந்துருச்சு, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர், ஓபிஎஸும் போயிட்டாரு, சசிகலாவும் போயிட்டாரு, நீங்க என்ன பண்ணுவீங்க?
நீங்க ஆ ரைட் ரைட்டு ரைட்டு எல்லோரும் வாழ்க. இணைந்ததுக்கு நன்றி. இது கட்சியை காப்பாற்றுவதாக இணைந்ததற்காக எல்லோருக்கும் நன்றி. இது ஒத்துக்கிட்டதாக எடப்பாடி பழனிசாமிக்கும் நன்றி. வாழ்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மான்னு சொல்லி வீட்டுக்கு போயிடுவோம் சார்.
ஏன் கட்சி?
இல்லை, நான் போக மாட்டேன் அவர் பின்னாடி, அது வேற விஷயம், விட்டுருங்க. கட்சியில் தான் இருப்பேன், நான் கட்சி விட்டு போக மாட்டேன். அவரோட தலைமை கீழே நான் சில இதெல்லாம் அனுபவிச்சுட்டேன், ஆகவே நான் போக மாட்டேன். ஆனால் சேர்ந்தால் மகிழ்ச்சி sir. I I will never go back my வேண்டாம். எந்த க எந்த பெனிஃபிட்டும் அடையாதவன் அதிமுகவில் எத்தனை லட்சம் கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்களோ அவர்களில் ஒருவன் புகழேந்தி. பச்சைங்கிற சைன் போடல. எத்தனை கோடிக்கணக்கான தொண்டர்கள் இங்கே இருக்காங்க. ஒரு ஃபியூ தௌசண்ட் பீப்புளுக்கு அந்த அம்மா ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. அம்மா உயிரோடு இருந்தால் நான் எம்பி ராஜ்யசபா எனக்கு ப்ராமிஸ் பண்ணிச்சு அம்மா. இதையெல்லாம் சொல்லிட்டு இவனுங்கள்ட்ட போய் வேஸ்ட்டு டைம் வேஸ்ட் பண்ண முடியாது நம்ம. ஆகவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லோரும் சேர்ந்து இணைந்தால் வரவேற்பது முதலாளாக நான் இருப்போம், வரவேற்பேன். அதனால் என்ன இருக்குது, நான் அதிமுகக்காரன் வரவேற்றேன், வீட்டில் போய் ஒதுங்கிக்குவேன். அதனால் இன்னொரு தலைமையை ஏற்று போகணுன்ற ஒன்று நீ கம்பல்சரி அவசியம் இல்லைங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ஏதாவது வந்து நீ என்ன பண்ணுற மார்ஷல் என் வாயை கிளறி கண்ணா அப்படின்னான்னு பேச விட்டு வேடிக்கை பார்த்து அதை எடுத்து எம்ஜிஆர் சேனலில் போட்டு வம்பு பண்ணி ரொம்ப நன்றி.
ம்.
நான் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் பேர் நீங்கள் இன்டர்வியூ எடுத்தால் பார்க்குறாங்க இன்றைக்கி. அது ஒரு பெரிய சிறப்பு எம்ஜிஆர் டிவிக்கு உங்களால். அதில் நமக்கு சொல்கிற கருத்துக்களையும் போய் அவங்களுக்கு சேரும். ஆகவே இன்று இரவு விசாரணைக்கு பின்னால் நாளை திரும்புவார். விசாரணை இரவு எட்டு மணிக்கு நடைபெறுகிறது. விசாரணைக்கு பின்னாடி அக்யூஸ்டை திருப்பியும் போலீஸ் ஆஃபீஸர் அமித்ஷா அனுப்பிச்சி வச்சிருவார். வந்த பின்னாடி சந்திப்போம், பார்ப்போம். மிக்க நன்றி. பார்த்தவர்களுக்கும் மிக்க நன்றி.